நெனைச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க எல்லாம் சரி சரி உங்க ரெண்டு பேரும் காஃபி கொண்டு வர அப்பா அப்பா உங்களுக்கும் வெள்ளமலை வெள்ளச்சாமிக்கு என்னப்பா பிரச்சனை சுத்தியா சின்ன வயசுல இருந்தே நம்ம ஏன்ப்பா இந்த வீட்டு விட்டு வந்தோம் ஏன்பா அந்த வீட்டு விட்டு வந்தோம்னு கேட்டுக்கிட்டே இருப்பியே

இவன் பையன் அப்பு பிள்ள இவனோட சேர்த்து உனக்கும் சொல்லி தரேன் நான் சித்தால் வேலை பெயிண்டிங் எந்த வேலை கொடுத்தாலும் செய்வீங்க கிடைக்கிற வேலை செய்வீங்க எனக்கு டிரைவிங் கூட நல்லா தெரியுங்க அப்படியா டிரைவிங் தெரியுமா பின்ன வேற வேலை எல்லாம் ஏன் செய்யற ஐயா நீங்க கூட கார் வச்சிருக்கீங்க ஆனா நீங்க தானே கார் ஓட்டிட்டு இருக்கீங்க நம்ம காரை நீங்க ஓட்டுறதை விட இவருக்கு டிரைவர் வேலை கொடுத்தா இவங்க குடும்பம் பழக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் இல்லையா நினைச்சேன் நீ சொல்லிட்டேன்

முதலாளி வேலையை பார்க்க வேலைய முதலாளி போற முதராளி தப்பா நினைக்காதீங்க மேலோகத்திலே தேவர்கள்லாம் கவலைன்னு வந்துச்சுன்னா வந்துச்சுனா சோமா பானம் சுரா இதெல்லாம் சாப்பிட்டு தான் நிம்மதியா தூங்குறாங்களாம் அதனால மனுஷங்க நாம அதெல்லாம் சாப்பிட்டு கவளை मारக்கிறது தப்பே இல்ல முதராளி என்னயா பானம் ஸ்கி இதெல்லாம் சாப்பிட்ட தூக்கம் வரும் கவளை மாத்துறோம். அதெல்லாம் தப்பு அதெல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் ரோட்ல கிடக்குறானுங்க அதை போய் சாப்பிட சொல்ற முதலாளி அதெல்லாம் லோக்கல் சரக்கு நான் சொல்ற சீமை சரக்கு குடிச்சமா தூங்கணோமா காலையில ஏஞ்சோமா ஃப்ரெஷ்ஷா வேலை செஞ்சமா நிம்மதியா இருக்கும் முதலாளி அப்போ சாப்பிடுவோமா சரிங்க முதலாளி வீட்டுல தெரிஞ்சுச்சுங்களேன் ஒரு ஈ எறும்புக்கு கூட தெரியாம நான் பாத்துக்கிறேன் முதலாளி நான் எதுக்கு இருக்கேன் உம் சரியா இல்லை சகுன முதலாளி போய் பண்ணி எடுக்க ஆரம்பிங்க மோரா

மக்களுக்கு விட்டேன் வேற மாத்தி சேப்பு மாளிகை வெள்ளச்சாமி வீடு கூப்பிட வைக்கிறேன் அப்படிங்கிற சேப்பு பெயிண்ட் எல்லாம் எடுத்துக்கிறேன்